எல்லாருக்கும் உட்காந்து பதில் சொல்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்க. அது கான்ட்ராஸ்டாக தெரியலாம், ஆனால் அதான் உண்மை. எல்லாருக்கும் உட்காந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும்னா காலம் ஃபுல்லாக இல்லை, செத்ததுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். உங்களோட time, energy, focus, power, decision எடுக்க வேண்டிய அந்த தருணம் எல்லாமே போயிடும். நான் வந்து உங்களை ஆன்சர் யாருக்குமே பதில் சொல்லாதீங்கன்னு நான் சொல்லலை. பட் எல்லாருக்குமே எல்லாத்தையுமே நீங்கள் பதில் சொல்லிக்கிட்டே உட்காந்துருக்கணும் அப்படின்னா you will lose your power. இது எப்படின்னா, உங்கள் கேமை நீங்கள் விட்டுட்டு இன்னொருத்தவங்க கேமுக்குள்ளே உட்காந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா அவங்க கேமுக்குள்ளே உட்காந்து நீங்கள் உங்கள் கேமை எதையோ ஒன்று மேனிப்புலேட்டிவாக பண்ணலாம். சேர்ந்து சேர்ந்து கேம் விளாட்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு நாள் என்ன ஆகும்னா, உங்களோட கேமை வந்து நீங்கள் விட்டுருவீங்க. நீங்கள் யாருக்கு கேம் விளையாடி கொடுத்தீங்களோ அவங்க ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. இது வந்து நார்மலாக நம்மளோட தேர்ட் டிமென்ஷன்லேயே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, நம்ம யாருக்கோ வந்து சொல்லி கொடுப்போம், கடைசியில் பார்த்தா அவன் பாஸ் ஆகி போயிருப்பான், நம்ம ஃபெயில் ஆயிடுவோம். காலேஜ்லலாம் இந்த மாதிரி நடக்கும், பார்த்துருக்கீங்களா? ஸோ இதே மாதிரி தான் லைஃப்லேயும் the same thing. நீங்கள் ஃபுல்லாக உட்காந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா மதிங்க, அதாவது you can respect them. சில டைம் பதில் சொல்லாதது கூட ஒரு வே ஆஃப் கிவிங் ரெஸ்பெக்ட். பதிலுக்கு பதில் நம்ம பேசிக்கிட்டே போனாலும் சரி வராதுன்னு சொல்கிறோம் இல்லையா? The same thing. It's not மேண்டேட்ரியாக நம்ம வந்து பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்றது இந்த கோடிங்லலாம் இல்லை. You can alter the code. வரப்போகிற எல்லா வீடியோமா நீங்கள் பார்க்குறீங்க, அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் உட்காந்து பதில் சொல்கிறத கொஞ்சமாச்சும் ட்ரை டு ப்ராக்டிஸ். அப்போ சைலன்ஸ் மோடில் போக சொல்கிறியான்னு கேட்டால் மேபி அது ஒரு மொதல் ஸ்டெப்புன்னு கூட எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் பதில் சொல்கிறத நிப்பாட்டினாவே மொதல் அந்த படிக்கட்டில் ஏறிட்டீங்கன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்லையாவது நீங்கள் ஏறிட்டீங்கன்னு அர்த்தம்.
Silence is powerful. அது செம்மையாக இருக்கும். ஆனால் அது ஏறுறது கொஞ்சம் கஷ்டம்தான். எங்கேயோ போய் மலையில் போய் தனியாக உட்கார்றதை விட்டுட்டு முதல்ல நம்ம வீட்டில் இருந்தே ஆரம்பிக்கலாம். நம்ம சுற்றி இருக்கிற அந்த சரௌண்டிங்லேருந்தே ஆரம்பிக்கலாம். எங்கே பேசணுமோ அங்கே மட்டும் பேசுங்க. சும்மா எல்லாத்துக்கும் உட்காந்துக்கிட்டு நான் வந்து பதில் சொல்லிக்கிட்டு இருப்பேன் அப்படின்றத ஸ்டாப் that. ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீக்கெண்டெல்லாம் இப்போ வருது அப்படின்னு அந்த டைம்லலாம் யூட்டிலைஸ் பண்ணணும். சும்மா உட்காந்து க்ரௌடில் போய் மாலில் உட்காந்து நான் படம் பார்க்குறது இதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக பண்ணி பாருங்க. You will feel the difference the following week. உங்களுக்கு க்ரியேட்டிவிட்டி வந்து ஜாஸ்தி ஆகும். முதல்ல உங்கள் பேச்சுலையாவது கொஞ்சம் நிதானம் வரும், தெளிவு வரும். க்ரௌடோடு சுற்றுனீங்க அப்படின்னா இடியாப்ப சிக்கல் மாதிரி போய் விழுந்துருவீங்க. You will never know the crowd will take you to a dumb place. ஏன்னா அவங்களுக்கே ஒன்றும் தெரியாது, இதில் நம்மளையும் இழுத்துட்டு போயிடுவாங்க. So start from your family. நீங்கள் வெளியிலலாம் போய் ஒன்றும் ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். உங்கள் டீமில் வந்து இப்போ ஒரு ஜாபில் இருக்கீங்கன்னா கோ ஃபார் the team. எங்கே பேசணுமோ அங்கே மட்டும் பேசுங்க. அதுக்காக மூஞ்சியை சுழிச்சிக்கிட்டு போகிறது கிடையாது. அந்த மாதிரி தப்பாக எடுத்துக்கக்கூடாது. ஒரு மாதிரி கோவமாக அப்படியே மூஞ்சி ரியாக்ஷனை மாற்றி அப்படி இல்லை. Stay calm. இது செல்ஃபிஷும் கிடையாது. இது இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அப்போ எவனோ ஒருத்தன் கத்திக்கிட்டு இருக்கான், நான் சும்மா அப்படியே வேடிக்கை பார்க்குறதா, it's not like that. அந்த இடத்துல நீங்கள் பேசுங்க. அவங்களோட எனர்ஜியும் நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் தான் பண்ணுறீங்க. சொல்லப்போனால் அதான் உண்மை. இதுலேயும் ஒரு கிவ் அண்ட் டேக் மாதிரி தான் இருக்கும். You will draw the boundary without knowing. So அவங்களும் உள்ளே வர முடியாது, நீங்களும் இங்கேருந்து அங்கே போக மாட்டீங்க. You will feel the power, but only when you practice. சும்மா கதை மாதிரி கேட்டுகிட்டே இருக்கிறது தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. Start applying in your daily life please. It's not going to be forever இல்லையா? ஒவ்வொரு நாளும் இப்போ நம்ம ஸ்கூலில் படிக்கலைன்னா நம்ம எவ்வளோ வந்து பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா எவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, ஐயோ இந்த பையன் இப்படி ஃபெயில் ஆகிட்டானே அப்படின்னு. எல்லாருமே ஒரு ஒரு நாள் நம்ம ஃபெயில் தான் ஆகுறோம். எவனோ ஒருத்தன் நம்மளுக்கு டெஸ்ட் வச்சுட்டு தான் இருக்கான், ஆனால் நம்மளுக்கு தெரியல. Just because you can not see something, உங்களுக்கு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணலை அப்படின்றத எடுத்துக்கலாமா?
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது பரவலாக வந்து பேசப்படுற ஒரு விஷயம் வந்து அந்த suicide case. So being in a judgement way, இது எப்படி நீங்கள் உட்காந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு எல்லா சேனல்லையும் வழக்கம் போல் சொல்கிற மாதிரி தான் ஒரு டாபிக் கிடச்சிட்டா எல்லா ஊரில் போகிற வர சேனல் எல்லாம் வந்து அதை பற்றி பேசுங்க. நான் வேணான்னு சொல்ல, நீங்களும் போய் பார்த்துக்கோங்க, வேணான்னு சொல்ல. பட் நீங்கள் அதுலேருந்து என்ன என்ன வந்து அதுலேருந்து எடுத்துக்கிறீங்கன்றது முக்கியம். உங்கள் வாய் அதுலேருந்து அசை போடுதா போடலையா? கண்டிப்பாக போட்டிருக்கும். நீங்களும் போய் உட்காந்து அங்கே ஜட்ஜ்மெண்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க, இவங்க தான் தப்பு அவங்க தான் தப்புன்னு. Why do you do that? இதுவும் ஒரு விதமானது தான். பேசுகிறத கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறது இதுதான். தேவையில்லாததில் எதுக்கு பார்க்குறீங்க, தேவையில்லாமல் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க? இதில் கடைசி ஒரு கட்டம் இருக்கும். அந்த கட்டம் யாருன்னா, தனக்கு தானே பேசக்கூடிய நபர்களும் உண்டு. அது எப்படின்னு பார்க்குறீங்களா? அதுவும் இப்போ இருக்கிற இந்த டைம் பீரியடில் வந்துட்டு ஜாஸ்தி. Do you know how your comments, அந்த டைப் பண்ணுறீங்கல்ல, அதுவும் ஒரு விதமான ஒரு பேச்சு தானே. இல்லையே நான் சும்மா ஸ்வைப் பண்ணிக்கிட்டே போகிறேன். <laughs> அப்படியா? டைப் பண்ணுறீங்கல்ல, அதுவும் ஒரு விதமான ஒரு பேச்சு தானே, அதுவும் ஒரு விதமான ஒரு பவர் லாஸ் தானே. நீங்கள் நினச்சிக்கிறீங்க நான் இப்படி கமெண்ட் பண்ணால் நான் யார் தெரியுமா அப்படின்னு. ஏதோ ஒரு ட்ராப்புக்குள்ளே நீங்களே போய் சிக்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். What to do? So instead of judging, இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நடக்கிறது, it's happening. அதில் போய் நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணுறதை விட்டுட்டு நம்ம ஏதாவது கொஞ்சம் உருப்படியாக வந்து பேசுங்க. இல்லை எதுவுமே தெரிலன்னா தயவு செஞ்சு பேசாதீங்க. It's all for your goodness to know. நான் ஏதோ பார்க்குறேன் அப்படின்றதுக்காக உட்காந்து, it's like a way of a gossiping தானே அது. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஏதோ ஒரு விஷயம் நடக்கும், ஸோ அதை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம்னா it's a way of gossiping. Entertainment அப்படின்றத தாண்டி காசிப் மோடில் வந்து நீங்களே உங்களை தெரியாமல் போயிட்டுருக்கீங்கன்றது தானே உண்மை. அதை நம்ம யாரும் ஒத்துக்க மாட்டோம். அகெயின் அது தேவையில்லாத ஒரு பேச்சு. என்ன அப்படின்றத எட்டி பார்த்துட்டு, சரி ஓகே இது நடக்குதா நாட்டில், இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நம்ம வந்து அதை திருப்பி பின்னாடி வந்துடுறோம். We never do that. We stay there. அப்புறம் அங்கே உட்காந்து கீழே ஓடுற கமெண்ட்டை படிக்க வேண்டியது, இதெல்லாம் பண்ணுறோம் நம்ம.
So you can't control yourself. Now who is playing the game? You or your mind? Absolutely your mind. You gave the power to your mind. உங்கள் மைண்ட் என்ன பண்ணுதுன்னா, உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பிஸ்னஸ்க்குள்ளே உங்களை இழுத்து கொண்டு போய் வீசி, நீங்கள் தேவையில்லாத பேச்செல்லாம் பேசி, உங்களுக்கு இருக்கிற குருமாவே வந்து கழிக்க முடியலை. அது என்ன குருமான்னு நம்மளுக்கு தெரியல, நம்ம அதை நோக்கி ஓட போகிறதும் இல்லை. இது தேவையில்லாத குருமா வேற. You should know what you doing. கடவுள் வந்து இதெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. See, everything is kept for you. திருடுற நபர்களும் இந்த பூமியில் தான் இருக்கிறார்கள், நல்லவங்களும் திருடாம இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போது சாய்ஸ் வந்து உங்களுக்கு தான். நீங்கள் திருடுற கும்பலுக்கு போக போகிறீங்களா, இல்லை திருடாமல் ஒழுங்காக தர்மப்படி போகிறீங்களா அப்படின்றது. இப்போ திருடுன்றதையே இன்னும் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். அவன் எதுக்கு திருடுனா அப்படின்றது இருக்கும். ஸோ எவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு லைஃப்பை நம்ம உட்காந்துருக்கோம், எப்படி ஒரு கேமை வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்றதையே தெரியாமல் சும்மா நானும் பிறந்தேன் செத்தேன், போகிற வழியில் இந்த காசிப்பை வேற நான் பார்த்துட்டு போவேன். அதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. எவன் யார் கூட போனால் உங்களுக்கு என்ன வந்தது? முதல்ல நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே நிறைய விஷயம் ஓடிட்டுருக்கு. இதில் என்ன இன்னொரு இதுனா, நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்டுன்ற பேரில் இன்னொரு கேயாட்டிக் சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்குது பாருங்க. அதைத்தான் நீங்கள் விரும்புகிறீங்க தவிர, நீங்கள் நல்ல ஒரு விஷயத்த பார்க்கணும், சரி ஓகே என் லைஃப்பில் ஒரே ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா, நோ ஒன் சூசஸ் லைக் ஒரு நல்ல ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும், நான் நல்லபடியாக நான் ஃபீல் பண்ணுவேன், அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷனல் ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய வீடியோவோ இல்லை ஒரு விஷயமோ நம்ம we are not interested. So see how the mind is. It needs always negativity. ஏன்னா அதுதான் ஒரு லூப்பில் வந்து அது சுத்த வைக்கும். அதை நோக்கியே தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம். வீட்டில் ஒரு பிரச்சனையா, ஓகே அசை போடுறதுக்கு வாங்க, எங்கேயாவது ஒரு ஷார்ட்ஸை தேடுவோம், இல்லை ரீல்ஸை நோக்கி போவோம். ஸோ நீங்கள் ஏதோ ஒரு அப்படியே இந்த சேட்டர் பாக்ஸ் ஓடிட்டே இருக்கணும். அது நின்றுச்சுன்னா அவ்வளோதான். But you have to stop that. இந்த டைமில் நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணலன்னா வேறு எப்போ ஸ்டாப் பண்ண போகிறீங்க? செத்ததுக்கப்புறமா? அண்ட் டு you think அதுக்கப்புறமும் வந்து கூட அது அப்படியே நின்றுன்னு நினைக்கிறீங்களா? It's horrible. நீங்கள் இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு தான் அந்த மைண்ட் வந்து ப்ளே பண்ணுது அந்த ஆன்மாவோட சேர்ந்து.
சரி, நம்ம அவ்வளோ தூரம் போக வேண்டாம். சும்மா சாவு சாவுன்னு சொல்லி எதையோ அப்படி பண்ண வேண்டாம். பட் இப்போ இருக்கிற தருணத்துலையாவது நம்ம எங்கே பேசணுமோ அங்கே மட்டும் பேசுங்க, தேவையில்லாத இடத்துல பேசாதீங்க. It is a way of protecting your boundary, your energetic field, உங்கள் ஆரா எல்லாமே தான். அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கிற நபர்கள் லைக் ஸ்பீக்கர்ஸ், அவங்களெல்லாம் பார்த்துருக்கீங்களா? They know how to protect them. போகிற வர்றது எல்லாத்தையுமே அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. Because they know they speak a lot, they are also powerful. Whereas யாரோ பேசாமல் இருக்காங்களா, they are also powerful. And நீங்கள் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு தான் இங்கே பிரச்சனை. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றது you are accountable. Nobody else is recording with the highest pixel available in the world. It is you who is recording and you will be answerable one day. தப்பிக்கவே முடியாது. ஸோ மேக் ஷுர், தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் அசென்ஷன் நோக்கி பயணிங்க. அதுக்கு உண்டான காரியங்கள் என்ன காரியம், பெரிய எந்த காரியம்லாம் இல்லை, தர்மப்படி போங்க. ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க, தெரிஞ்சதை கொடுங்க. சும்மா நீங்களே வச்சுட்டு சுத்தாதீங்க. நேத்திக்கு இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. அவங்க என்ன வந்து இதெல்லாம் இருக்குன்னு நினச்சாங்களோ, now it is no more. அது இனி அவங்களோடது இல்லை. That is how this earth, இந்த பூமி, இந்த பிளானட் இது இப்படி தான் ரிவால்வ் ஆகும். நேத்திக்கு ஒருத்தனோட தான் இருக்கும், இன்னைக்கு இன்னொருத்தனோட தான் இருக்கும், அப்படித்தானே? ஸோ ஸ்டேபிளாக பர்மனண்ட் அப்படின்றது கிடையாது. சொத்து வந்து சேர்த்து வச்சாலும் எவனோ ஒருத்தன் வந்து சேர்த்து வச்சாலும் சேர்த்து வச்சாலும் சேர்த்து வச்சா அது பரம்பரையாக வரதான் செய்யும். தவிர ஒருத்தன் எவனோ வந்து நிறைய 100 கோடி சம்பாரிச்சிட்டா அவன் என்ன உயிரோட இருக்க போகிறான்? இல்லையே. 10 தலைமுறைக்கு தாண்டி எவனோ ஒருத்தன் அதை வச்சுட்டு சந்தோஷமாக சுத்த போகிறான். So nothing is permanent. யோசிங்க. இப்படியே போகிற வர திரைப்படம், விமர்சனம் இதெல்லாம் ஆசை போடுறதை விட்டுட்டு முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், பூமியெல்லாம் எங்கிட்டு போகுது, இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. Visit the NASA website. Of course they are not going to tell you the truth. However, கொஞ்சமாச்சும் சும்மா அப்பப்போ போய் பாருங்கள். எவ்ரிபடி ஹேஸ் செல்ஃபோன்ஸ், எல்லாருக்கிட்டையுமே இருக்கு இல்லையா? சும்மா போயிட்டு வாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். எப்போ பார்த்தாலும் இங்கேயே சுத்தாதீங்க.
Don't keep grinding here alone. கொஞ்சம் அப்பப்போ வெளியிலே அப்படியே போயிட்டு வரலாம். எப்படி நம்ம ஃபோனை வந்து கீழே வச்சுட்டு நேச்சரோட போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது மாதிரி, இங்கேயே என்ன சுற்றுதுன்றதை விட்டுட்டு கொஞ்சம் வெஸ்டர்ன்லேயும் என்ன பண்ணுறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நாசா என்ன சொல்லுது, அதுலேயும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். You will know what's happening. So sending you all love and light. Namo Himalaya.